அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான தேதி, நேரம் ஆகியவை கோவில் நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் இந்த கும்பாபிஷேகத்தில் நடக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றியும் திருச்செந்தூர் கோவில் பற்றியும் பல சுவாரஸ்யமான தகவலை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான தேதியும் நேரமும் அறிவிக்கப்பட்டிருக்கு. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு முந்நூறு கோடியில் பணிகள் முடிவடைந்து விட்டது. ஜூலை ஏழாம் தேதி காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஆறு ஐம்பது மணி மணிக்குள் கும்பாபிஷேகம் நடைபெற என அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனால் கோவிலில் யாகசாலைகள் அமைக்கும் பணிகள் தொடங்கிவிட்டன. இந்த கும்பாபிஷேகம் திங்கட்கிழமை நடைபெறுகிறது. சனி ஞாயிறு விடுமுறை, திங்கட்கிழமை உள்ளூர் விடுமுறை என அறிவிக்க வாய்ப்பு இருப்பதாலும் கும்பாபிஷேகத்திற்காக ஏராளமான பக்தர்கள் வருகை தருவாங்க எனவும் எதிர்பார்க்கப்படுது. இதனால் பக்தர்களுக்காக தங்கும் வசதி, அடிப்படை வசதிகள், பாதுகாப்பான இருக்கக்கூடிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து அவருடைய அவதாரம் நோக்கம் நிறைவேறிய திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நம்ம வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முருகப்பெருமான் குரு பகவானுக்கு காட்சி அளித்து அருளிய தலம், முருகப்பெருமான் சிவபூஜை செய்து கொண்ட தலம் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானே தன்னுடைய திருக்கை வேலால் நாழி கிணற்ற உருவாக்கிய தலம். அபிஷேகத்திற்கு பிறகு முருகனின் மேனியில் வியர்க்கும் அதிசயமும் நடைபெறும். இங்கு நடைபெறும் கந்தசஷ்டி பெருவிழா நிறைவு நாளான சூரசம்ஹாரம் விழாவும் உலக புகழ்பெற்றவை அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூரில் முடி காணிக்கை மண்டபம், நாழி கிணறு செல்லும் பாதை உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அறுபடை வீடுகள் ஒன்றான பிரதிஷ்டை செய்தவும் அறுபடை வீடுகளையும் ஒரே இடத்தில் பக்தர்கள் தரிசிக்க செல்வதற்கான ஏற்பாடுகள், பக்தர்கள் தரிசனத்திற்கு செல்லும் பாதையில் குடிநீர், கழிப்பிட வசதிகள் உள்ளிட்ட பணிகள் ரூபாய் முந்நூறு கோடி மதிப்பில் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஆலயத்திற்கு செல்வதாக இருந்தாலுமே அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைத்தால்தான் நம்மால் அந்த ஆலயத்திற்கு செல்ல முடியும். பலருக்குமே பல பிரபலமான ஆலயங்கள் செல்ல வேண்டும் என்ற ஆசைகள் இருந்தாலுமே அதற்கான முயற்சிகளை செய்தாலுமே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அது தள்ளி போய் கொண்டே இருக்கும் அல்லது தடங்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் பலரும் ஆசைப்படக்கூடிய ஒரு கோவிலாக திகழ்வது தான் திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செல்பவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும் என்பதால் பலருமே முருகப்பெருமானை திருச்செந்தூர் சென்று தரிசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவாங்க. அப்படி சென்று தரிசிக்கும் பொழுது செய்ய வேண்டிய பல வழிமுறைகளை பற்றியும் நாம் தெரிந்து கொள்வது நல்லது. அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக திகழக்கூடியது தான் திருச்செந்தூர் கோவில். அசுரனை வதம் செய்த இடமாக தான் திருச்செந்தூர் திகழ்கிறது. மேலும் இது குருத்தலமாகவும் கருதப்படுது. முருகப்பெருமான் சிவபெருமான வழிபட்ட தலமாக இந்த தலம் திகழ்கிறது. இதனால தான் வேறு எந்த முருகப்பெருமானிடம் இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த முருகனின் கையில் மலர்கள் இருக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு செல்லும்போது எந்த ஒரு வழிமுறைகளுமே பின்பற்ற வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை திகழ்கிறது. இதனால் பலருமே செவ்வாய்க்கிழமை சென்று வழிபட வேண்டும் என்று நினைப்பாங்க. அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அத்தோடு மட்டுமல்லாமல் இது குரு தலம் என்பதால் வியாழக்கிழமை முருகப்பெருமானை தரிசிப்பது என்பது மிகவும் சிறப்பு. புதன்கிழமை அன்று ஆலயத்திற்கு சென்று இரவு தங்கி வியாழக்கிழமை காலையில் முருகப்பெருமானை தரிசிக்கலாம். விசேஷமான நாட்களாக கருதப்படும் சஷ்டி, கார்த்திகை போன்ற நட்சத்திரங்களில் கூட்டங்கள் அதிகமாக இருக்கும் என்பதால் முடிந்த அளவிற்கு கூட்டமில்லாத நாட்களாக சென்று தரிசனம் செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. விடியற் காலையில் எழுந்து அங்கு இருக்கக்கூடிய நாலு கிணற்றுல நீராடி விட்டு கடல்ல மூழ்கி நாம் எந்திரிக்க வேண்டும். பிறகு முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு முன்பாக கடை வீதியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு சிதற தேங்காய் உடைத்து விட்டு அவரிடம் மனதார வேண்டிக் கொண்டு பிறகு முருகப்பெருமானை தரிசிக்க செல்ல வேண்டும். இவ்வாறு முருகப்பெருமானை தரிசிக்கும் பொழுது வெறும் கைகளை வீசிக்கொண்டு செல்லாமல் நம்மால் இயன்ற அளவு மலர்களை வாங்கி கொண்டு போய் முருகப்பெருமானுக்கு கொடுக்க வேண்டும். நம்முடைய வேண்டுதலை நாம் கூறும் பொழுது கண்களில் திறந்து முருகப்பெருமானை பார்த்தவாறு கூற வேண்டுமே தவிர கண்களை மூடி தவிர கூறக்கூடாது. அப்படி அந்த நேரத்தில் முருகப்பெருமானை வேண்ட முடியவில்லை என்று நினைப்பவர்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்து கோவிலில் ஏதாவது ஒரு இடத்தில் அமர்ந்து நம்முடைய வேண்டுதலை கூறலாம். கோவிலில் முருகப்பெருமானை தரிசிக்க செய்த பிறகு அந்த தெய்வத்தின் நீங்கள் வழிபடுகிறீர்களோ இல்லையோ அல்ல கண்டிப்பாக குரு பகவானை வழிபட வேண்டும். முடிந்தால் அவருக்கு இரண்டு தீபங்களை ஏற்றி வைத்து வழிபட விட்டு வர வேண்டும். பிறகு அங்கு அசுரனை வதம் செய்த சூரசம்கார மூர்த்தியாக இருப்பார். அவரை வழிபாடு செய்ய வேண்டும். அவரை வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய எதிரிகள் தொல்லையில இருந்து நாம் விடுபட முடியும். இந்த எளிமையான வழிமுறைகளை பின்பற்ற நாம் திருச்செந்தூர் முருகன் ஆலயத்திற்கு வழிபாடு மேற்கொண்டே என்றால் கடினமாக முறையில் நம்ம முருகப்பெருமானின் அருளால் நம்மால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
திருச்செந்தூர் முருகப்பெருமானிடம் படம் வீட்டில் இருந்தால் அந்த படத்தை துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆறு வெள்ளை தாமரை பூக்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பூக்களை உங்களுடைய கையால் ஊசி நூலால் மாலை போல கோர்த்து தட்டுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பூக்களை உங்களுடைய கையால் நீங்கள் செய்யும்போது முருகனின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கு ஏற்றி வைத்து போடுங்கள். தாமரை மாலைகளை போடவிட்டு முருகா, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்துமே நீக்கி எனக்கு அருள் செய்ய வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீ ஒருவன் மட்டுமே எனக்கு துணை, உன்னை தவிர என்னை இந்த பிரச்சனையிலும் துன்பங்களிலும் இருந்து காப்பாற்ற வேறு யாரும் இல்லை. என்னுடைய துன்பங்கள் தீரும் வரை உன்னை விடுவதாக இல்லை என்று நீங்கள் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனான முருகப்பெருமானின் திருவடிகளை முழுவதுமாக சரணாகதி அடைந்து அவருடைய பாதங்களை இருக்க பற்றி கொண்டு முருகனை நீங்கள் வழிபடுவது சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு வெண்தாமரை மாலை கட்டி போடுங்கள். ஒன்பது வாரங்கள் இந்த பரிகாரம் முடிவடைவதற்குள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் நிகழ்வதை கண்ணார காண முடியும். செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாட்களில் முருகனின் துதி பாடல்களை நேரம் கிடைக்கும். அப்போது அது மட்டும் இல்லாமல் அதனுடைய மந்திரங்களை நீங்கள் சொல்வது சிறப்பானது. வேறு எந்த மந்திரமும் தெரியாவிட்டால் ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எளிமையான ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடியது தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த கோவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் சாப்பிடுவதால் தீராத நோய்கள் தீரும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாலு கிணற்றுல நீராடினால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.